Hi guys, oyster mushroom farm business பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த ஃபார்மோட ஓனரும் ஸ்டார்டிங்கில் mushroom ஃபார்மை சின்னதாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் mushroom ஃபார்ம் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் எடுத்தோடனே பெருசாக போடணும் அப்படின்னாலாம் நான் சொல்ல கிடையவே கிடையாது. நீங்கள் சின்னதாக போட்டு உங்களோட ஃபார்மை டெவலப் பண்ணுங்கள். நான் என்ன சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பேர் என்கிட்ட கேட்குறது என்னென்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா வேண்டாமா, பண்ணலாமா வேண்டாமா, பண்ணால் நல்லா இருக்குமா, க்ரோத் இருக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. அந்த மைண்ட் செட் ஃபஸ்ட்டு தூக்கி போடுங்க. எப்பயுமே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் பாசிட்டிவாக வாங்க. mushroom ஃபார்ம் பொறுத்தளவுக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் கைவிடவே விடாது, நம்ம அதை விட்டால் மட்டும்தான். ஸோ அதனால் தாராளமாக mushroom ஃபார்ம் பிஸ்னஸ்ங்கிறது கண்டிப்பாக பண்ணலாம். உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் காளான் பண்ண ரிலேட்டடாக எனக்கு கால் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இவங்களும் mushroom ஃபார்ம் ஸ்டார்டிங்கில் சின்னதாக போட்டு இப்போ மஷ்ரூமோட நீடு அதிகமானதால் அவங்க பெருசாக புதுசாக நியூ mushroom ஃபார்ம் போட்டிருக்காங்க. நம்ம அதுக்கு ஃபாகர் இன்ஸ்டாலேஷனுக்கு போயிருந்தோம். ஸோ இந்த mushroom ஃபார்மோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு டு அரச்சலூர் போகிற ரோட்டில் ஜேசஸ் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு காளான் தேவைப்படுச்சுன்னா வாங்கி.